பறவைகள். காகம். இது காகம். காகம் மிகவும் புத்திசாலியான பறவை. காகம் கிராமம் மற்றும் நகரத்தில் வாழும். இது மனிதருடன் நெருங்கிய சகவாசம் உடையது. காகம் கூடு கட்டுவதற்கு சிறு குச்சி மற்றும் மரக்கிளையை பயன்படுத்துகிறது. இது அனைத்து உண்ணி. கோழி. இது கோழி. கோழி முட்டையிடும். வாத்து. இது வாத்து. இந்த பறவை குட்டை, நீரோடை, ஆறு போன்ற நீர்நிலைகளில் காணப்படும். பஞ்சவர்ண கிளி. இது பஞ்சவர்ண கிளி. இது கிளி குடும்பத்தை சேர்ந்தது. இது பெரிய நீண்ட வாலை உடைய பறவை. மயில். இது மயில். மயில் மிகவும் அழகான பறவை. மயில் இந்தியாவின் தேசிய பறவை. கழுகு. இது கழுகு. கழுகு பெரியதாக இருக்கும். இது உலகின் பல பகுதிகளிலும் காணப்படும். மீன் கொத்தி. இது மீன் கொத்தி. மீன் கொத்தி பொதுவாக பிரகாசமான நிறமுடைய பறவை. இதன் கழுத்துப் பகுதி சிறியதாகவும் தலைப்பகுதி பெரியதாகவும் இருக்கும். நிறங்கள். கருப்பு. இது கருப்பு நிற கிரையான்.
நாய். இது நாய்.
இந்த கரும்பலகை கருப்பாக இருக்கிறது.
இது வீட்டு விலங்கு.
விலங்கு.